வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு எங்களுடைய ராசிகளுக்கு எத்தகைய பலன்களை தருகிறது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் அந்த வருடத்தில் எங்களுடைய ராசிகளுக்கு எவ்வாறான பலன்கள் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் இருக்கும். அந்த வகையில் வருடத்தின் தொடக்கத்தில் அமையக்கூடிய கிரக நிலை மற்றும் இந்த ஆண்டில் ஏற்படக்கூடிய பிரதான கிரகங்களின் இடநிலை மாற்றம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டே இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் கணிக்கப்படுகிறது. 2025ஆம் வருடம் பிறக்கின்ற நேரத்தில் அமைந்துள்ள கிரக நிலைகள் அடிப்படையிலும் அதன் பின்னர் திருக்கணித முறைப்படி ஏற்பட உள்ள சனிப்பெயர்ச்சி, திருக்கணிதம் மற்றும் வாக்கிய பஞ்சாங்கங்களின் அடிப்படையில் நிகழ உள்ள குரு, ராகு, கேது பெயர்ச்சி ஆகியவற்றை கணக்கில் கொள்ளும் போது இந்த 2025ஆம் ஆண்டு உலக அளவில் ஆங்காங்கே பதற்றமும் பல வகையான போராட்டங்களும் நிகழும் என்பதாக பொதுவான பலன் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம். இந்த வரிசையில் முதலாவதாக மேஷம். மேச ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் தொடர்ச்சியாக வரும் ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போகிறது. அதே சமயம் எதிலும் திட்டமிடல் முக்கியமாம். அலுவலகத்தில் உள்ள செல்வாக்கு உயரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிட்டுமாம். உடனிருப்போர் ஆதரவு மகிழ்ச்சி தருவதாக அமையப் போகிறது. சீரான போக்கு நிலவும் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயம் எதிலும் முழு கவனம் செலுத்த வேண்டும். வீட்டில் விசேஷங்கள் வரும். தம்பதியினரிடையே சீரான போக்கு நிலவும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனம் தேவை என்றும் சொல்லப்படுகிறது. வழக்குகளில் சாதகமான தீர்வு கிட்டுமாம். அதே போன்று வாரிசுகளால் பெருமை சேரும் என்றவாறும் சொல்லப்படுகிறது. சுப காரியங்களில் வீண் செலவை தவிர்க்க வேண்டுமாம். அதே சமயம் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமானதொன்றாக இருக்குமா மேசராசிக்காரர்களுக்கு. செய்யும் தொழிலில் முழு முயற்சிகள் இருந்தால் லாபம் கிடைக்கும். அதே போன்று புதிய முதலீடுகளை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அரசு அரசியல் துறையினருக்கு மேலிடத்தின் ஆதரவு தொடரும் என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு பொது இடங்களில் வாக்குறுதி தரும் முன் யோசிக்க வேண்டுமாம். கலை படைப்பு துறையினருக்கு திறமைக்கு ஏற்ப வாய்ப்புகள் வந்து சேரும். அதே போன்று மாணவர்கள் சோம்பலை விரட்டினால் சாதனைகள் படைக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. எதிர்ப்பாளரிடம் எல்லை வகுத்து பழக வேண்டுமாம். நரம்பு, தலைவலி, அலர்ஜி உபாதைகள் இந்த ஆண்டு மேசராசிக்காரர்களுக்கு வரலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போன்று வாகனத்தில் வேகமாக செல்வதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றவாறு மேச ராசிக்காரர்களுக்கான இந்த ஆண்டு ராசி பலன் காணப்படுகிறது. மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.